ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தை பதினேழு ராசிபலன்களை பார்ப்போம் மேஷ ராசி உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும் செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நெருக்கமானவர்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் ஏற்படும் இழுபறியில் இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வரும் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும் குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும் சோதனை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம் அஸ்வினி ஒத்துழைப்பு ஏற்படும் பரணி அனுபவமான நாள் கிருத்திகை உதவிகள் கிடைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுடன் பொழுதுபோக்குகளை செலவு செய்து மனம் மகிழ்வீர்கள் மறைமுகமான தகவல்களை புரிந்து கொள்வீர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மந்த இருக்கும் நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள் போட்டி பந்தயங்களில் கவனத்துடன் செயல்படவும் பூர்வீக சொத்துக்களின் மூலம் சாதகமான சூழல்கள் ஏற்படும் நிம்மதி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம் கிருத்திகை மகிழ்ச்சியான நாள் ரோகிணி அனுகூலம் உண்டாகும் மிருக சிரிச்சம் சாதகமான நாள் மிதுனராசி அன்பர்களுக்கு அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும் அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கும் கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும் தடைபட்ட வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள் தாய் வழி உறவுகளின் ஒத்துழைப்பு உண்டாகும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல்கள் அமையும் சக ஊழியர்களால் அனுகூலம் ஏற்படும் புகழ் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் மிருக சிரிச்சம் உதவிகள் சாதகமாகும் திருவாதிரை ஆர்வமின்மை குறையும் புனர்பூசம் அனுகூலம் ஏற்படும் கடகராசி அன்பர்களுக்கு எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் மேம்படும் அண்டை வீட்டினர் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் வீடு விற்பனையில் இருந்து வந்த தாமதம் குறையும் ரசனை தன்மையில் மாற்றங்கள் ஏற்படும் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள் நம்பிக்கை வேண்டிய நாள் அதிர்ஷ்டதிசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம் புனர்பூசம் செல்வாக்கு அதிகரிக்கும் பூசம் பொறுப்புகள் ஏற்படும் ஆயில்யம் மாற்றங்கள் வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும் பார்வை தொடர்பான பிரச்சினைகள் குறையும் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும் தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும் பிற மொழி பேசும் மக்களின் அறிமுகம் கிடைக்கும் கணவன் மனைவியிடையே நெருக்கம் மேம்படும் இழுபறியான சில பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும் அமைதி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம் மகம் மாற்றம் ஏற்படும் பூரம் விவாதங்களை தவிர்க்கவும் உத்தரம் தீர்வுகள் கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு சுப காரிய முயற்சிகள் அனுகூலம் உண்டாகும் திடீர் பயணங்களால் மாற்றமான சூழல்கள் அமையும் மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும் தோற்ற மாற்றம் ஏற்படும் பூர்வீக சொத்துக்களால் மேன்மை உண்டாகும் இலக்கியப் பணிகளில் ஆர்வம் மேம்படும் எதிர்கால சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும் கனிவு வேண்டிய நாள் அதிர்ஷ்டதிசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் இரண்டு அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் உத்திரம் அனுகூலம் உண்டாகும் ஹஸ்தம் மதிப்பளித்து செயல்படவும் சித்திரை ஆர்வம் ஏற்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிலும் நிதானத்துடன் செயல்படவும் புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும் கணவன் மனைவி இடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும் ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும் உணவு சார்ந்த செயல்பாடுகளில் ஆதாயம் அடைவீர்கள் வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையால் லாபம் மேம்படும் உற்சாகம் நிறைந்த நாள் அதிர்ஷ்டதிசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம் சித்திரை தடுமாற்றம் உண்டாகும் சுவாதி ஆர்வம் அதிகரிக்கும் விசாகம் லாபம் மேம்படும் விரட்சிகிராசி அன்பர்களுக்கு எதையும் சமாளிக்கும் பக்குவம் ஏற்படும் பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்கும் பொது காரியங்களில் ஒத்துழைப்பு ஏற்படும் வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள் உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள் கடன் தீர ஆலோசனைகள் கிடைக்கும் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் சலனம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் விசாகம் ஆதரவு கிடைக்கும் அனுஷம் வெற்றிகரமான நாள் கேட்டை செல்வாக்கு அதிகரிக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும் எதிலும் பேராசையின்றி செயல்படவும் சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஆதரவான சூழல்கள் ஏற்படும் எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும் உத்தியோக பணிகளில் கௌரவ பொறுப்புகள் கிடைக்கும் ஆக்கம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் மூலம் ஒத்துழைப்பு ஏற்படும் பூராடம் ஆதரவான நாள் உத்திராடம் பொறுப்புகள் கிடைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு புதியவர்களின் அறிமுகத்தால் மாற்றம் பிறக்கும் புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள் வியாபாரத்தில் சில சூற்றுமங்களை கற்றுக்கொள்வீர்கள் அலுவலக பணிகளில் துரிதம் ஏற்படும் மனதளவில் மாற்றமான சிந்தனைகள் உண்டாகும் முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும் எதிர்ப்புகள் விலகும் நாள் அதிர்ஷ்டதிசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் இரண்டு அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை உத்ராடம் மாற்றம் பிறக்கும் திருபோணம் துரிதம் ஏற்படும் அவிட்டம் ஒத்துழைப்பு கிடைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு பணி புரியும் இடங்களில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் உண்டாகும் காப்பீடு தொடர்பான தன வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் மற்றவர்களிடம் உரையாடும் பொழுது பேச்சுக்களில் கவனம் தேவை இனம் புரியாத சில செயல்களில் ஆர்வம் ஏற்படும் எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் சோர்வு உண்டாகும் இழுபறியான வரவுகள் கிடைக்கும் பயணம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம் அவிட்டம் ஏற்ற இறக்கமான நாள் சதயம் கவனம் வேண்டும் பூரட்டாதி வரவுகள் கிடைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள் எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்புடன் செய்து முடிப்பீர்கள் புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும் மனதளவில் உற்சாகமாக காணப்படுவீர்கள் வர்த்தக பணிகளில் மேன்மை உண்டாகும் இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே குறையும் தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் பக்தி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்று அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம் பூரட்டாதி சுறுசுறுப்பான நாள் உத்திரட்டாதி மேன்மை உண்டாகும் ரேவதி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளைய பதிவில் சந்திப்போம் நன்றி